தெற்கு, மேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் இன்று மழை என்பது வீரகேசரியின் தலைப்பு. தென்மேற்கு பருவமழையினால் நாட்டில் தெற்கு, மேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் மழைவீழ்ச்சி தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிக்கின்றது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி ஆகிய மாகாணங்களின் ஒரு சில பகுதிகளிலும் 100 மில்லிமீட்டர் அளவில் இன்றைய தினம் மழை பெய்யக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கின்றது. சீரற்ற காலநிலை தொடர்கின்ற நிலையில் பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய பேரிடர்களை தவிர்ப்பதற்கு நிறுவப்பட்ட பொறிமுறையின் செயற்பாட்டு நடவடிக்கைகள் பரிசோதனை செய்தல், அவற்றை மேம்படுத்தல், கனமழை காரணமாக அவசரகால பேரிடர் சூழ்நிலை ஏற்பட்டால் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைப்பதற்கு நிறுவன ரீதியாக எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பாக ஒத்திகை பயிற்சி நடவடிக்கைகளை அண்மித்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேற்கொண்டிருக்கின்றது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேற்கொண்டிருக்கின்றது. தென்மேற்கு பருவமழை வீழ்ச்சியினால் பாதிக்கப்படக்கூடிய கம்பஹா, கொழும்பு, களுத்துறை, பதுளை, ரத்தினபுரி, நுவரெலியா, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, புத்தளம், குருநாகல் மற்றும் கேகால ஆகிய மாவட்டங்களை அடிப்படையாக கொண்டு அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் நாயகத்தின் அறிவுறுத்தலின்படி ஒத்திகை நடவடிக்கை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் இடம்பெற்றிருக்கிறது. தேசிய மற்றும் பிராந்திய மட்டத்தில் 250 அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டார்கள். மழையுடனான காலநிலை தொடர்கிற நிலையில் நாடளாவிய ரீதியில் 42 குடும்பங்களைச் சேர்ந்த 156 பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் 43 வீடுகள் பகுதியளவில் இந்த சீரற்ற வானிலை காரணமாக சேதமடைந்திருக்கிறது என்பதும் முக்கியமான தகவல். எனவே மக்கள் இந்த தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருந்தால் இந்த மண்மேடு உள்ளிட்ட பகுதிகள், அதே போல இந்த கற்கள் சரிந்து விழுகின்ற இடங்கள் இருக்கின்ற பகுதிகள், அதே போல மண் திட்டுகள் இடிந்து விழுகின்ற அபாயம் இருக்கின்ற பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக உங்கள் பகுதியில் மழை பெய்து கொண்டிருந்தால் இந்த விடயத்தில் மிகுந்த கவனமாக இருங்கள். வீடுகளில் வெடிப்பு ஏற்படுவது அல்லது நிலத்தில் தாழ்வு ஏற்படுவது போன்ற விடயங்கள் எல்லாம் ஒரு அனர்த்தத்துக்கான அறிகுறியாக இருக்கும். எனவே அப்படி தென்பட்டால் உடனடியாக நீங்கள் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைக்கு அறிவித்து விட்டு அந்த இடத்திலிருந்து வெளியேறுங்கள் அல்லது பாதுகாப்பு இடங்களுக்கு செல்லுங்கள் என்ற விடயத்தை தான் மீண்டும் மீண்டும் இந்த அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அதே போல வளிமண்டல திணைக்களம் என்பன அறிவித்திருக்கின்றன. கடல் பகுதிகளிலும் மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். காற்றின் வேகம் அதிகரித்திருக்கும், கடல் கொந்தளிப்பாக இருக்கும். எனவே இது குறித்தும் கவனமாக இருங்கள்.